Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப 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 சேஃபாக இருப்பீங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தோடும் பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தோடும் எல்லாருமே கடவுள் வந்து சேஃபாக வச்சுருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட ரொம்ப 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 நலமாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லாருமே எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். எல்லாருமே சேஃபாக இருங்க. கண்டிப்பாக ஹாட் வாட்டர் குடிங்க. எல்லாருமே அவங்கவுங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் நமக்கு துணை இருக்காங்க. Thank you so much universe, thank you so much God. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, சுவிட்ச் வேர்ட்ஸில் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா இது கண்டிப்பாக அவ்வளோ பெரிய மிராக்கிள் பண்ணக்கூடிய ஒரு வேர்டு தான். இதை நிறைய வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த வேர்டை யூஸ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுனால நிறைய பேர் அதை எப்படி யூஸ் பண்ணணும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதுனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிர்வுகள் இருக்குது. அந்த அதிர்வுகள் உள்ள வார்த்தைகளை நம்ம சொல்லும்போது அந்த அதிர்வுகள் நம்ம உடல்லையும் க்ரியேட் ஆகிறதுனால அந்த அதிர்வுகள் பிரபஞ்சத்தை சீக்கிரமாக அடைஞ்சு நமக்கான விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து இங்கிலீஷில் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியும். தமிழ்லையும் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் செல்வ செழிப்பு அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப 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 சொல்கிறீங்கன்னா அதற்கு உண்டான அதிர்வுகள் செல்வத்தை உங்ககிட்ட ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி இங்கிலீஷில் ஒவ்வொரு கோலுக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டு கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களோட கோலை ரொம்ப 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 ஈஸியாக அடைய முடியும். ஸோ ஒவ்வொரு கோலுக்கும் தனித்தனியாக சுவிட்ச் வேர்டு இருக்குது. ஆனால் இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு ஆல் இன் ஆல் எல்லா கோலுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு வழியே இல்லை, எல்லா கதவுகளும் மூடிருச்சு, ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய மிராக்கிள் நடக்கணும், நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கணும், அது மட்டும் இல்லாமல் இருக்கிற நெகட்டிவ் சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு பாசிட்டிவாக மாறணும் அப்படின்னா இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுவிட்ச் வேர்டுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் பாசிட்டிவாக தான் சொல்லணும், பாசிட்டிவாக உட்காந்து தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ரூல்ஸுமே கிடையாது. இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. அது வந்து இதில் ரொம்ப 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 பெனிஃபிட்னே சொல்லலாம். அதாவது என்னென்னா, நம்பிக்கை அப்படிங்கிறத விட இந்த வேர்டை சொன்னீங்கனாலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். நிறைய பேருக்கு நான் இதை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்கு, ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் கிடச்சிருக்கு, ஹெல்த்தில் சக்ஸஸ் கிடச்சிருக்கு, மணி சக்ஸஸ் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கெரியர்லேயும் சக்ஸஸ் கிடச்சிருக்கு. அதாவது என்னென்னா, நம்ம ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டுட்டோம், அதாவது எல்லா எஃபர்ட்டும் போட்டுட்டோம், அங்கே சுச்சுவேஷன் வந்து ரொம்ப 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 கிரிட்டிக்கலாக இருக்குது. இம்மீடியட்டாக நமக்கு மிராக்கிள் நடக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நிறைய பேர் வந்து இருந்திருப்போம். அதாவது மெதுவாகவே உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், நம்ம மைண்டை நம்ப வச்சு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாங்கிற சுச்சுவேஷன் எல்லாருக்குமே இருக்காது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சில டைமில் வந்து இம்மிடியட்டாக சில விஷயங்கள் நம்ம அட்ராக்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது வரும் இல்லையா? அந்த இம்மீடியட் மிராக்கிள்ஸ், அதாவது இன்ஸ்டன்ட் மிராக்கிள்ஸ்க்கு யூஸ் பண்ணுற சுவிட்ச் வேர்டு தான் இது. கண்டிப்பாக நீங்கள் பெர்மனன்ட் சக்ஸஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஹீல் ஆகி தான் ஆகணும். அதுக்கான சில மெத்தட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் இம்மிடியட்டாக ஒரு மிராக்கிள் வேணும், இம்மிடியட்டாக ஒரு சக்ஸஸ் வேணும், அதாவது வந்து அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க, ஆனால் பாசிட்டிவான சக்ஸஸ் வேணும் அப்படின்னா இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக அது நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் மிராக்கிள் பண்ணியிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து அவங்க லவ்வரை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வேறு பக்கம் வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து இவங்க என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கும்போது இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணி வித்தின் ஒன் வீக்லேயே அவங்க லவ்வரை வந்து திரும்ப அட்ராக்ட் பண்ணி அவங்களே மேரேஜ் பண்ணி இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு நல்லது நடந்திருக்கு. மணி மிராக்கிள் நடந்திருக்கு, ஹெல்த்லேயும் வந்து மிராக்கிள் நடந்திருக்கு, நிறைய பேத்துக்கு நடந்திருக்கு. ஈவன் அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நான் இந்த wolf magic begin now use பண்ணி நான் அட்ராக்ட் பண்ணேன். ஸோ அதையும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட கோலில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஏன்னா என்ன தான் வந்து சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் நம்ம கோல் என்ன, எது நடந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த கோலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக வச்சுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாவது நம்ம இமேஜினேஷன் அப்படிங்கிறது ஒன்று போட்டால் தான் நமக்கான கோல் என்னங்கிறது யூனிவர்ஸ்க்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய மனம் வந்து எல்லாத்தையும் இமேஜினேஷன், அதாவது கற்பனை மூலமாக தான் புரிஞ்சுக்குது இல்லையா? ஒரு ஆப்பிள் அப்படின்னா ஜஸ்ட் ஆப்பிள்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அந்த ஆப்பிள் அட்ராக்ட் பண்ண முடியாது. அந்த ஆப்பிளோட உருவத்தை நீங்கள் நினச்சிங்கன்னா தான் இதுதான் ஆப்பிள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ அந்த ஆப்பிளோட உருவம் தான் யூனிவர்ஸ்க்கு போகும். அதுக்கான ஃபீலிங்ஸ் நம்ம கொடுக்கும்போது அந்த ஆப்பிள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களோட கோலை ஃபஸ்ட்டு தெளிவாக செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கோலுக்கு மட்டும் இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரிலேஷன்ஷிப் அப்படின்னா நீங்களும் உங்கள் லவரும் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் பாசிட்டிவாக தான் இமேஜின் பண்ணணுங்கிறது கிடையாது, ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து ஏன் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபீல் வர மாட்டேங்குது ஃபீல் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்த உடனே வராது. திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக ஒன்னையே நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு அங்கே ஃபீலிங்ஸே வரும். அந்த ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது நம்பிக்கை, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற உணர்வு தான் அந்த ஃபீலிங்ஸ். அது வந்து இமீடியட்டாக வராது. இருந்தாலும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ணிவிட்டு உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத நீங்கள் சேண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதை வந்து நீங்கள் கான்சியஸாக தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் கான்சியஸாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டே வந்து இமேஜின் பண்ணிட்டீங்க. பண்ணினதுக்கப்புறம் தான் இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now சொல்கிறீங்க. ஸோ எதுக்காக இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now சொல்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் ஆழ்மனதுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி திரும்ப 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 சேன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு டைமிங்கே கிடையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் சேன் பண்ணலாம். உங்களுக்கான கோல் கிடைக்கிற வரைக்கும், சக்ஸஸ் ஆகிற வரைக்குமே நீங்கள் இதை வந்து சேன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் உட்காந்து எழுதலாம். உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத எழுதிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா எழுதும்போதும் உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு நம்பிக்கை வரும். இந்த ஃபஸ்ட்டு இந்த சுவிட்ச் வேர்டு என்ன பண்ணுன்னா உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும். அங்கே எல்லா கதவுகளும் மூடி இருக்குது, ஆனால் என்னோட கடவுள் ஏதாவது ஒரு வகையில் எனக்கு மிராக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஃபஸ்ட்டு இந்த சுவிட்ச் வேர்டு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான மிராக்கிள் நடக்கும். அதாவது என்ன அப்படின்னா இந்த உல்ஃப் அப்படிங்கிறது ஓநாயின்னு சொல்லுவோம். இந்த ஓநாயை எங்கே விட்டாலும் சரி அது எல்லா பக்கத்துல இருந்தும் சுச்சுவேஷனை வந்து தனக்கு ஃபேவரபுளாக மாற்றி அந்த சுச்சுவேஷன்லேயே ஜெயிச்சு காட்டுமா.
ஸோ அப்படிப்பட்ட ஓநாயோட சக்தியாக நம்ம ஆழ்மனம் மாறப்போகுது. அப்போ நம்மளோட ஆழ்மனதுக்கு எல்லா வழிகளும் தெரியும். நம்ம கான்சியஸ் மைண்டு தான் நமக்கு பயத்தை எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு எல்லா பவரும் இருக்குது, நம்ம கேட்குற எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப இந்த உல்ஃப் மேஜிக் பிகினம்னு சொல்லும்போது உங்களுடைய ஆழ்மனமே ஒரு உல்ஃபாக மாறி உங்களுக்கான சுச்சுவேஷன்ஸை ஃபேவரபுளாக கொண்டு வரதுக்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கும். அப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கான விஷயம் நடக்கும். எப்படி நடக்கும், எப்போ நடக்கும் நீங்கள் கேட்கவே தேவையில்ல. உல்ஃப் மேஜிக் பிகின்னாவும் நீங்கள் தொடர்ந்து சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற எஃபர்ட்டை பொறுத்தது தான். ஸோ தொடர்ந்து நீங்கள் சொல்ல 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 அங்கே நல்லது நடக்கும். சில பேருக்கு ரெண்டு மணி நேரத்தில் நடந்திருக்கு, சில பேருக்கு ஒரு நாள்லேயே நடந்திருக்கு, சில பேர் ஒன் மந்த் கூட ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய எனர்ஜியை பொறுத்தது. ஸோ இந்த சுவிட்ச் வேர்டு தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். அடுத்த கோல் உங்களுக்கு ஈஸியாக சக்ஸஸ் ஆகிடும். ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலை கையில் வச்சுட்டு உங்களோட ஆசை நிறைவேறின மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு wolf magic begin now, wolf magic begin நவ்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதை மூடி போட்டு வச்சுருங்க. அந்த தண்ணியை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே வாங்க. அது வாட்டரில் கூட நீங்கள் வந்து வாட்டர் பாட்டிலில் உல்ஃப் மேஜிக் பிகின் நவ்னு எழுதி வச்சுக்கலாம். அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், அப்படி தான் ஃபாலோ பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே உங்கள் ஆழ் மனதில் இந்த வேர்டு பதியறதுனால சீக்கிரமாக உங்களுக்கான மிராக்கிள் நடக்கும். அப்படியும் இல்லை என்னால் இது எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது உல்ஃப் மேஜிக் பிகின் நவுக்கு. அதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதை திரும்ப திரும்ப கேட்குறதுனால ஈஸியாக உங்களுக்கான விஷயம் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இதை கேட்கும்போது வேறு எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் நீங்கள் பண்ணாதீங்க. நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா பண்ணுற மெத்தடை நம்புறதே கிடையாது. என்ன யூனிவர்ஸ் சைன் கொடுக்குறாங்க, என்ன அங்கே பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது யூனிவர்ஸ்க்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸாக தான் போய் சேரும். அது வந்து உங்களோட ப்ராசஸை டிலே பண்ணிடும். எப்படின்னா ஒரு விதையை நீங்கள் விதைச்சிட்டீங்க அப்படின்னா அது முளைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது முளைக்குமா முளைக்காதா இல்லை என்ன பண்ணுதுன்னு தோண்டி தோண்டி பார்த்துட்டே இருந்தால் அதோட வளர்ச்சியை நம்மளே டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு ஆயிடும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்காக உல்ஃபே வந்து போயிட்டு பிரபஞ்சம் முழுக்க தேடி உங்களுக்கான ஃபேவரபுளான சுச்சுவேஷன்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு நடக்குதுங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையோடு நீங்கள் டெடிக்கேஷனோடு நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக இது வந்து மிராக்கிள் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் உல்ஃப் மேஜிக் பற்றி நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி போட்டிருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு உல்ஃப் மேஜிக் பிகின் வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஆயிரக்கணக்கான கமெண்ட்ஸ் இருக்கும். இதை நான் சொன்னேன், எனக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, ஹெல்த்துக்காக நான் சொன்னேன் எனக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஈவன் என்னோட ஹெல்த்துக்கு வந்து இமீடியட்டாக ஒரு சக்ஸஸ் வேணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நான் உல்ஃப் மேஜிக் பிகின் தான் சேன் பண்ணுவேன். அது வந்து இமீடியட்டாக உங்களுக்கு மிராக்கிள் பண்ணும், ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிடும். அதாவது கரெக்டான டேப்லெட் உங்களுக்கு கிடைக்கலாம், கரெக்டான டாக்டர் கிடைக்கலாம். அதாவது என்னென்னா ஒன்றுமே பண்ணாமல் மந்திரம் மாதிரி சரியாகும்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி ஆயிருக்கு. இருந்தாலும் வந்து சில நேரங்களில் நமக்கு அடுத்தவங்களோட உதவியும் தேவைப்படலாம்.
ஸோ அந்த மாதிரி கரெக்டான பர்சன்ஸ் கிட்ட உங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். கரெக்டான சப்போர்ட்டர்ஸ் உருவாகுவாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குனே நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் எதுவுமே நோட் பண்ணாமல் கரெக்டான விஷயம் நடக்கும், உல்ஃபே வந்து நமக்கான சக்ஸஸை கொடுக்கும்னு நம்பி நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் மூலமாகவே அந்த சக்ஸஸை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான சக்ஸஸ் வந்து உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து மிராக்கிள் நடந்தே தீரும். நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து நம்பிக்கை வரணும் அப்படின்னா உல்ஃப் மேஜிக் பிகின் நவுன்னு போட்டுட்டு அது கீழே கமெண்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் படித்து பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒண்டர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுன்னே நான் சொல்லுவேன். இம்மிடியட் மிராக்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கோலுக்குமே யூஸ் பண்ணலாம், டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் எல்லா டைமும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணியே நமக்கானதை அடையணும் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? நம்மளோட மைண்ட் செட்டாக மாறிடுச்சு அப்படின்னா நம்ம நினச்சாலே நமக்கான விஷயம் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்துடும். ஸோ அது வர வரைக்குமே நீங்கள் இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். கூடவே வந்து நீங்கள் ஹீல் ஆகிற மெத்தட்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுதான் நமக்குள்ளார இருக்கிற பெர்மனண்ட்டான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை மாற்றி பாசிட்டிவாக மாற்றும். ஸோ பெர்மனன்ட் ரிசல்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான மாதிரி மைண்ட் செட்டை ரெடி பண்ணிக்கணும். சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது இமீடியட் மிராக்கிள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ அதுக்காக நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது. Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.